இந்த வீடு எனக்கு வேண்டாம், வாசல் வேண்டாம் அப்படின்னு நினைச்சான், கேட்டுக்கொண்டு இருக்கிறான். ஒரு கேள்வி கேட்கலாம், ஏதாவது இவன் உழைச்சி கொடுத்தானா அவங்க அப்பாவுக்கு சொத்துல பாதியை கேட்டால் அப்பா உடனே கொடுக்கணுமா? கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? நம்மளாம் என்ன சொல்லுவான், சொத்தும் கிடையாது ஒன்றும் கிடையாது, வேணா சில்வர் தட்டு இருக்கு ரெண்டா உடச்சி தாரேன், ஒரு பொதியை நீ வச்சுக்கோ, ஒரு பொதியை நான் வச்சுக்கிடுறேன். ஓடிய பேர் சொத்து கேட்குறான். சொத்து நான் எப்படி கஷ்டப்பட்டு உழைச்சி இணைஞ்சிருக்கேன், உருவாக்கி இருக்கிறேன். இவன் லேசாக வந்து சொத்தை கொடுன்னு கேட்டால் சொத்தை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாதா? கொடுக்க முடியாது அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த தந்தை என்ன செய்கிறாரு? சொத்தை பிரித்து கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த தந்தை தன்னுடைய மகனை சோதித்து பார்க்க நினைக்கிறார். இந்த இரண்டு பிள்ளைகளில் எந்த பிள்ளை இறுதி வரை நிலைத்திருக்கக்கூடிய பிள்ளை? Praise the Lord, praise the Lord. நம்முடைய வீட்லேயும் சில நேரங்களை சோதிச்சு பார்ப்பாங்க, பெரிய பிள்ளையா சின்ன பிள்ளையா, எது சொல் பேச்சு கேட்கும் அப்படின்னு பார்ப்பாங்க இல்லையா? இப்போ சொல் பேச்சு கேட்காம எந்த பிள்ளை வெளியே போகுது? இளைய பிள்ளை என்ன செய்கிறது? வெளியே போகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சொத்தை பிரித்து இளைய பிள்ளை வெளியே போகக்கூடிய சூழல்ல அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சொல்ல வராரு? இதுவரை தந்தையோடு இருந்தவன் இப்போ என்ன செய்றான்? வெளியே செல்கிறான் இல்லையா? மீண்டும் அவன் வருவானா வரமாட்டானா அப்படிங்கிற ஒரு ஏக்க பெருமூச்சு இருக்கக்கூடிய சூழலில் இந்த ஊதாரி மைந்தன் என்ன செய்றான்? எல்லா சொத்துக்களையும் வாங்கி கொண்டு போகிறான். நல்லா என்ன செய்றான்? செலவு செய்கிறான். அவனுக்கு என்னென்ன தேவை இருக்குதோ அத்தனை தேவைகளையும் தன்னுடைய நண்பர்களோடு என்ன செய்றான்? ஊதாரித்தனமாக செலவழிக்கிறான். ஒழுக்கமான வாழ்க்கையே கிடையாது, ஒழுக்கமான வாழ்க்கையே கிடையாது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகள், ரொம்பவும் கேள்விக்குறியான ஒரு வாழ்க்கை. எல்லாத்தையும் இணைஞ்சிரான். இறுதியில் இழந்து நிற்கிற போது நண்பர்கள் கூட இருந்தாங்களா? இல்லை. வேற யாராவது வந்து உதவி செய்கிறாங்களா? இல்லை. அன்புக்குரியவர்களை, இருக்கக்கூடிய செல்வம் அப்படியே கரைந்து விட்டது. ஆனால் பசி என்ன செய்கிறது? பசி என்ன செய்கிறது? உள்ளத்திற்குள் வருகிறது. பணம் போயிரும், ஆனால் பசி போகுமா? போகவே போகாது. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம்? சேர்த்து வைக்கக்கூடிய செல்வத்தை பார்த்து பார்த்து என்ன செய்கிறோம்? செலவு செய்கிறோம். ஆடம்பரமாக செலவு செஞ்சுட்டு அன்புக்குரியவர்களை அடுத்த வேளைக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னா நம்மளை பார்த்து நாலு பேர் என்ன செய்வான்? கேவலமாக பேசுவான். நேற்றுலாம் ஒரே பிரியாணியாக சாப்பிட்டாங்க, கடாய் வெட்டி சாப்பிட்டாங்க, அப்படி சாப்பிட்டாங்க, இப்படி சாப்பிட்டாங்க, இப்போ பாரு வயிறு காஞ்சி பிள்ளைங்க என்ன செய்யுது, ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு அங்கங்கே சுற்றி அலையுது அப்படிங்கிற ஒரு நிலை வரக்கூடாது. அப்படிங்கிறதுல எல்லா பெற்றோர்களும் என்ன செய்வாங்க? கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். ஆனால் இவனுக்கு சொல்லிக் கொடுக்க இப்போ யாருமே இல்லை. வேலை தேடுகிறான், வேலை கிடைச்சிச்சா? கிடைக்கல, வேலை கிடைக்கல. இறுதியாக என்ன வேலை கிடைக்குது? பன்றிகள் மேய்க்கக்கூடிய தொழில். அது ஒரு நல்ல தொழிலா? நல்ல தொழில் அல்ல. அன்புக்குரியவர்களே, அவனுடைய மனிதத்தினுடைய மாண்பை குலைக்கக்கூடிய ஒரு வேலைக்கு என்ன செய்கிறான்? போறான். அங்கே கொடுக்கக்கூடிய சோறு கூட அவனுக்கு என்ன செய்யல, உருப்படியாக கிடைக்கல. வேலை பார்க்குறான், ஏதோ பன்றிகளை என்ன செய்றான், பாதுகாத்து கொண்டு இருக்கிறான். உருப்படியாக அவனுக்கு சாப்பாடு கிடைக்கல. இறுதியாக என்ன செய்கிறான்? அந்த பன்றிகளுக்கு வைக்கக்கூடிய அந்த உணவை கூட உண்பதற்கு அவன் நினைத்து பார்க்கிறான்.
அப்படி நினச்சி பார்க்கும்போது தான் அவன் மனசில் ஒரு எண்ணம் உருவாகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நான் எப்பவுமே நம்ம எல்லாம் எப்போ பாவத்திற்குள் அதிகமாக போகிறோமோ, கடவுளுடைய வழிகளை விட்டு போகிறோமோ, எப்போது ஒரு பசி ஏற்படுகிறதோ அந்த பசி நமக்கு கற்றுத்தரும். என்ன கற்றுத்தரும்? நான் செய்தது தவறு. Praise the Lord, praise the Lord. நான் செய்தது தவறு. நான் என்ன செஞ்சிருக்கணும்? என்னுடைய தந்தையிடமோ தாயிடமோ என்னை பற்றி, எனக்கு தேவையானதை பற்றி, என்னுடைய இயல்பை பற்றி நான் தெரிவிச்சிருக்கணும். தெரிவிக்காமல் விட்டுவிட்டேன். ஆனால் இப்போ என்ன செய்கிறேன்? துன்பப்படுகிறேன். சில நேரத்தில் நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்முடைய பிள்ளைகள் நம்மை விட்டு பிரிந்து செல்கிற போது, இனிமேல் வரமாட்டார்கள் என்று நினைக்கிற போது, ஐயோ என் பிள்ளை இதை சொல்லியிருந்திருக்கலாமே, நான் இதை நினைஞ்சிருப்பேன், என் பிள்ளைக்கு நல்வாழ்வாக மாற்றி கொடுத்துருப்பேனே அப்படி நினைக்கிற போது அவர்களுடைய கண்ணிலிருந்து என்ன வரும்? கண்ணீர் வரும். வருமா வராதா? கண்டிப்பாக வரும். இதுக்காகவா கஷ்டப்பட்டு பெற்றெடுத்து வளர்த்து அவர்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து வளர்த்து இருக்கிறார்கள் என்று நினைக்கிற போது உள்ளத்தில் என்ன செய்யும்? ஒரு அழுகை வரும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, உங்களுடைய பெற்றோர்கள் வடிக்கக்கூடிய கண்ணீரை நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த கண்ணீரில் உண்மையான அர்த்தம் இருக்கும். அந்த கண்ணீரில் ஆயிரம் அர்த்தங்கள் அந்த தாயும் தந்தையும் உங்களுக்கு வெளிப்படுத்துவார்கள். நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை அன்பு செய்கிறேன் அப்படிங்கிற ஒரே ஒரு செயல்பாடு மட்டும்தான் தாயின் தந்தையினுடைய கண்களிலிருந்து நமக்கு வெளிப்படும். Praise the Lord, praise the Lord. இந்த இயேசுவினுடைய கண்களிலிருந்து சிலுவையில் தொங்கிக்கிட்டு இருக்கும்போது கண்ணீர் வடிந்திருக்காதா? ரத்தங்கள் சொட்டி இருக்காதா? உடலில் இருக்கக்கூடிய வேதனைகள் நம்மை பார்த்து கேள்விகள் கேட்டிருக்காதா? என் அன்பு மகனே, மகனே, நீ இந்த ஊதாரி மைந்தனைப் போல நீ என்னை விட்டு அகன்று ஓடிவிட்டாயே, என்னை நோக்கி வருவாய் என்று நான் பார்த்து கொண்டிருந்தேன், ஆனால் நீ என்ன செய்யல, வரவில்லையே. இந்த உலகத்தினுடைய போக்கின்படி நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, இதுதான் நல்லது, இதுதான் சூப்பர் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கியே, கண்டிப்பாக அது கிடையாது. Praise the Lord. அப்ப எது உண்மையானது அப்படிங்கிறத இந்த ஊதாரி மைந்தன் நினைச்சான், கண்டுகொள்கிறான். அவனுடைய அறிவு தெளியப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இப்போ மழை பெய்கிறது. மழை பெய்யும்போது ஒரு சட்டியில் என்ன செய்வோம்? தண்ணி பிடிச்சி வைப்போம் இல்லையா? அந்த தண்ணி நல்ல தண்ணி தான், ஆனால் அது தெளியும் வரை என்ன செய்வோம்? காத்திருப்போம். உடனே மழையில் பிடிச்ச தண்ணி என்ன செய்ய மாட்டோம்? எடுத்து குடிக்க மாட்டோம். அப்படி தானே? குடிக்க மாட்டோம். ஏன்னா அதில் கொஞ்சம் மண்டி இருக்கும், ஆனால் நல்ல தண்ணி. அது தெளியும் வரை காத்திருப்போம். காத்திருந்தால் தான் அந்த தண்ணி என்ன செய்ய முடியும்? நாம் சுட வைத்தோ என்ன செய்ய முடியும்? குடிக்க முடியும். அதுபோல இந்த வாழ்க்கையில் நாம் எப்போது கடவுளை விட்டு பிரிந்து செல்கிறோமோ அப்போது நம்முடைய உள்ளம், நம்முடைய வாழ்வு இது போல் என்ன செய்யும்? அங்கங்கே தேங்கி கிடக்கும், மண்டி கிடக்கும். நமக்குள்ள நல்லது இருக்கும், ஆனால் நல்லது தெரியாது. எப்படி இருக்கும்? அந்த மழை நீரினை போல அங்கங்கே என்ன செய்யும்? தேவையில்லாத அசடுகள் அங்காங்கே இருக்கும். அதை நம்ம என்ன செய்ய முடியாது? குடிக்க முடியாது. அப்போ கடவுள் நம்மை நோக்கி பார்த்துக்கிட்டே இருப்பார். எப்போ இவன் திரும்பி வருவான், வருவானா வருவானா அப்படின்னு பார்த்து கொண்டே இருப்பார். அன்புக்குரியவர்களே, நாம் கடவுளை நோக்கி திரும்புகிற போது, ஐயா கடவுளை நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிற போது தாமதமே செய்யக்கூடாது, தாமதமே செய்யக்கூடாது. உடனே என்ன செய்யணும்? கடவுளிடம் ஓடி வர வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அவன் நினைத்து பார்க்கிறான், எங்கள் வீட்டில் எவ்வளவு வேலைக்காரர்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் 3 வேளை சாப்பாடு மூச்சு முட்டை என் தந்தை கொடுத்து கொண்டிருக்கிறாரே, நான் இங்கு ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாமல் என்ன செய்கிறேன், கஷ்டப்படுகிறேன் அப்படின்னு நினைத்தவுடன் அன்புக்குரியவர்கள் அவன் என்ன செய்கிறான்? தந்தையை நோக்கி ஓடி வருகிறான். பாருங்கள், அவனுடைய அந்த அறியாமையிலிருந்து அவன் ஒளியான தன்னுடைய தந்தையை நோக்கி வருகிறான். அவன் பாவிகள், வரி தண்டுபவர்கள், இந்த உலகத்தில் சபிக்கப்பட்டவர்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை கேட்டு இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமை மிக்க அந்த எல்லா அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்டு இவர்தான் மெஸ்ஸியா என்று நினைச்சாங்க, வருகிறார்கள். ஆனால் அறிவின் போதையில் இருக்கக்கூடிய பரிசேயர், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் என்ன செய்றாங்க? இவரை விட்டு பிரிந்து செல்கிறார்கள். இப்போ நம்ம இவரை நோக்கி வரப்போறோமா? இவரை விட்டு பிரிந்து சென்று கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க ஊதாரி மைந்தன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்புக்குரியவர்களை, நம்முடைய கண்களை இந்த ஆண்டவர் மீது பதிய வைப்போம். இந்த ஆண்டவர் மீது பதிய வைக்கிற போது நமக்கு ஒன்று தெரியும், நாம் இந்த கடவுளோடு இணைந்து இருக்கிறோமா, இல்லை என்னுடைய சொல்லால், செயலால், சிந்தனையால் நான் கடவுளை விட்டு வெகு தொலைவில் சென்று கொண்டிருக்கிறேனா? இந்த கடவுள் நம்மை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். நான் உனக்கு விடுதலை தருகிறேன், உன்னை இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களிலிருந்து உனக்கு உதவி செய்வதற்காக வந்திருக்கிறேன். நீ என்னை கண்டுகொண்டாயா? நீ என்னை கண்டுகொண்டாயா? உனது கண்கள் என்னை பார்ப்பதற்காக திறக்கப்பட்டிருக்கின்றனவா? உனது கண்கள் என்னுடைய ஒளியை பெற்றிருக்கிறதா? எனது ஒளியை பெற்றிருந்தால் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பது உனக்கு தெரியும். இந்த உலகத்தினுடைய போக்கின்படி ஒழுகாமல் எனது வார்த்தைக்கேற்ப, கடவுளுடைய கட்டளைக்கு ஏற்ப நீங்கள் வாழ்வீர்கள் என்று நமக்கு அறிவுரை தருகிறார். விடுதலை தரக்கூடிய கடவுளை நோக்கி அனைவரும் சிறப்பாக பாடுவோம். விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் இயேசு. அனைவரும் எழுந்து நின்று ஆண்டவர் ஒருவர் விடுதலை தருகிறார். பாவங்களிலிருந்து, நம்முடைய குற்றங்களிலிருந்து விடுதலை தருபவர் கடவுள் ஒருவராக மட்டுமே இருக்கிறார். அந்த கடவுள் நற்கருணையில் நமது மத்தியில் எழுந்திருக்கிறார். அந்த கடவுளை நோக்கி வெட்கத்திற்கு இடம் கொடாமல் நம்முடைய உள்ளத்தின் தேவைகளை நினைத்து பார்த்து, தாவீது எத்தனையோ மக்கள் இருந்த வேளையிலும் கூட தன்னுடைய மேலாடைகளை எல்லாம் விடுத்தவனாக ஆண்டவருடைய அந்த பேழையை எடுத்து வருகிற போது அவன் களி நடனம் ஆடினான் என்று வாசிக்கிறோம். தாவீதை போல நடனமாட நமக்கு ஆண்டவர் கால்களை தந்திருக்கிறார். கடவுளை போற்றி புகழ நமக்கு நல்ல வாயை தந்திருக்கிறார், ஞானத்தை தந்திருக்கிறார். எனவே விடுதலை தரக்கூடிய கடவுளிடம் தாவீது அன்று ஆடி பாடி கடவுளை போற்றியதைப் போல நாமும் ஆடி பாடி கடவுளை போற்றுவோம். விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு. பாடுவோமா?
விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு.
வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு. பாடுவோம்.
வெற்றியை தருபவர் இயேசு,
புது வாழ்வினை தருபவர் இயேசு. விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு. வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு. விடுதலை தரக்கூடிய கடவுள், நமக்கு புது வாழ்வை தரக்கூடிய கடவுள், நம்முடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள், பலவீனங்கள் அனைத்திலிருந்து நமக்கு விடுதலை தரக்கூடிய கடவுள் நம் ஆண்டவர் இயேசு. இந்த ஆண்டவர் இயேசு நற்கருணையில் வீற்றிருக்கிறார். இவரை நோக்கி நமது கண்களை பதிய வைப்போம். ஆண்டவரே, என்னை நீர் உற்று நோக்கும் என்று சொல்வோம். என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா விதமான உடல் உறுப்புகளையும் நீர் ஆண்டவரே மாற்றி தரும்படியாக, விடுதலை தரும்படியாக, நோய் நொடிகளிலிருந்து, பிணிகளிலிருந்து, ஆண்டவரே தீ ஆவியினுடைய பிடிகளிலிருந்து, பில்லி சுனி ஏவல் கட்டுகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும் என்று நம்பிக்கையோடு பாடி செபிப்போம். இயேசு விடுதலை தந்தால் தான் மெய்யான விடுதலையே. பாடுவோம்.
இயேசு விடுதலை தந்தால்தான் மெய்யான விடுதலையே.
இயேசுவை தவிர ரட்சிப்பில்லை, இதுதான் உண்மையே. பாடுவோம்.
இயேசுவை தவிர ரட்சிப்பில்லை, இதுதான் உண்மையே.
எல்லாரும் பாடுவோம். விடுதலை தருபவர் இயேசு.
விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு, வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு, விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு, வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு, விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு, வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு.
நம் அனைவரையும் அழைத்து வந்தவர் இயேசு. நம்முடைய கரங்களுக்கு வலு தரக்கூடியவர் இயேசு. நம்முடைய கால்களுக்கு மான்களைப் போல துள்ளி குதிக்கக்கூடிய வலிமையை தரக்கூடியவர் இயேசு. நமது கண்களில் மீண்டுமாக பார்வையை தரக்கூடியவர் இயேசு. நமது நாவில் இறைவார்த்தைகளை பேசுவதற்கு வல்லமை தரக்கூடியவர் இயேசு. நம்முடைய உடல் உறுப்புகள் அனைத்தையும் மீண்டுமாக சரி செய்ய இதோ நற்கருணையில் எழுந்து வந்திருப்பவர் இயேசு. இதை இயேசுவிடம் நமது நம்பிக்கையை ஏறெடுத்து செபிப்போம். ஆண்டவரே, நான் பாவி ஐயா, நான் பல்வேறு பாவங்களை செய்திருக்கிறேன். உமக்கு எதிராக, பிறருக்கு எதிராக, எனக்கு எதிராக, இந்த இயற்கைக்கு எதிராக செய்திருக்கிறேன். ஆண்டவரே, நான் பாவி, என் மேல் மனமிரங்கும் என்று செபிப்போம். என் மேல் மனமிரங்கு என்று செபிப்போம். கடவுளின் ஆவி எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு. இதோ கடவுளுடைய ஆவி இதோ நமது மத்தியில் இறங்கி வரக்கூடிய புனிதமான நேரம். கடவுளுடைய ஆவியார் நம் மீது அசைந்தாடி இறங்கி வருகிற போது நாம் விடுதலையை பெற்றுக்கொள்கிறோம். ஆவியானவர் நமக்கு நற்சுகம் தருவதற்காக இதோ இந்த வேளையில் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். நம்பிக்கையோடு ஆவியானவரை நோக்கி செபிப்போம். கடவுளின் ஆவி
ஆவி எங்குண்டோ அங்கே
அங்கே விடுதலை.
கடவுளின் ஆவி
எங்குண்டோ அங்கே விடுதலை.
அங்கே
பாடுவோம்.
கடவுளின் எங்குள்ளதோ
ஆவி எங்குண்டோ அங்கே விடுதலை.
ஆவிதான்
வாழ்வின் உயிர் மூச்சே, இதுதான் உண்மையே.
உண்மையே,
அனைவரும் பாடுவோம்.
ஆவிதான் வாழ்வின் உயிர் மூச்சே,
இதுதான் உண்மையே. விடுதலை தருபவர்
விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு, வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு, விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு, வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு, விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம்
நம்பிக்கையோடு செபிப்போம். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிந்தனைகளையும் இந்த நற்கருணை ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுத்து செபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் பாவிகளாக இருக்கிறோம். எங்களுடைய சொல்லால், செயலால், சிந்தனைகளால் நாங்கள் பாவிகளாகவே இருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் வையும். ஊதாரி மைந்தன் தன்னுடைய தந்தை விட்டு ஓடி போனதைப் போல ஆண்டவரே, எங்களுடைய சொல்லால், செயலால், சிந்தனைகளினால், எங்களுடைய ஆணவத்தினால், ஆண்டவரே, எங்களுடைய அகம்பாவத்தினால் நாங்கள் உம்மை விட்டு ஓடி சென்றிருக்கிறோம். ஏதோ இந்த வேளையில் நாங்கள் உம்மை நோக்கி திரும்பி வந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை உம்முடைய அன்பு பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு எதிராகவும் எங்களுடைய குடும்பத்தில் உள்ள தாய் தந்தையருக்கு எதிராகவும் பாவங்கள் செய்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை மன்னிப்பீரா?
ஆண்டவரே, உமது மன்னிப்பு எங்களுக்கு கிடைக்குமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தெய்வீக இரத்தத்தினால் எங்களை கழுவி தூய்மைப்படுத்துவீரா?
வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு, விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் இயேசு,
இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையினால் எங்களுக்கு வாழ்வு தருவீரா? இதோ நம்பிக்கையோடு நாம் செபிப்போம். விடுதலை தரக்கூடியவர் கடவுளாக இருக்கிறார். நம்மை வாழச் செய்யக்கூடியவர் கடவுளாக இருக்கிறார். இந்த கடவுளையால் மட்டுமே நமக்கு விடுதலை தர முடியுமே ஒழிய வேறு யாராலும் விடுதலை தர முடியாது.
தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு, விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு, வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு, விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு, வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு, விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு, வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு, விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு, வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு, விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு,
நம்பிக்கையோடு செபிப்போம், நம்பிக்கையோடு செபிப்போம். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பாரங்களையும் ஒப்புக் கொடுத்து செபிப்போம். மன கசப்புகளை ஒப்புக் கொடுத்து செபிப்போம். வல்லமையோடு நம்மை வழிநடத்தக்கூடிய தெய்வம் இதோ எழுந்து வந்திருக்கிறார். ஆற்றலோடு நமக்கு உதவி செய்யக்கூடிய தெய்வம் எழுந்து வந்திருக்கிறார். நம்பிக்கைக்குரிய தெய்வம் இதோ நம்மை அழைத்து வந்திருக்கிறார். நோய் நொடிகளிலிருந்து விடுதலை தரக்கூடிய தெய்வம் இதோ எழுந்து வந்திருக்கிறார். நம்பிக்கையோடு செபிப்போம், நம்பிக்கையோடு செபிப்போம். இந்த கடவுளை நம்பிக்கையோடு செபிக்கிற போது விடுதலை உண்டு, விடுதலை உண்டு, வெற்றி உண்டு, வெற்றிகள் உண்டு. பாவங்கள் அனைத்தும் உடைக்கப்படுகிறது. கல்வாரி மலையின் மீதிருந்து நமக்கு ரத்தம் பொழியப்பட்டு ஆண்டவருடைய இரக்கம் இதோ நம்மை இதோ பொழிந்து நம்மை விடுவிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. நம்பிக்கையோடு செபிப்போம், நம்பிக்கையோடு செபிப்போம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் ரத்தத்தினால் இதோ நாம் குணமாக்கப்படுகிறோம். இயேசுவினுடைய தழும்புகளினால் நாம் குணமாக்கப்படுகிறோம். நம்பிக்கையோடு செபிப்போம். இயேசுவே, உமது ரத்தத்தினால் எங்களை குணமாக்கும். இயேசுவே, நீர் ஒருவரே எங்களுக்கு விடுதலை தரக்கூடியவர். எங்களுடைய மனக்காயங்களிலிருந்து, மன புண்களிலிருந்து, உடல் நோய் நொடிகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு விடுதலை தாரும். ஆண்டவரே, எங்களை மன்னியும். ஆண்டவரே, எங்களை மன்னியும். ஆண்டவரே, எங்களுக்கு விடுதலை தாரும். நம்பிக்கையோடு செபிப்போம், நம்பிக்கையோடு செபிப்போம். இந்த கடவுளால் மட்டுமே நமக்கு விடுதலை உண்டு. இந்த கடவுளால் மட்டுமே நமக்கு விடுதலை உண்டு. இந்த கடவுளால் மட்டுமே நமக்கு வெற்றி உண்டு. இந்த கடவுளால் மட்டுமே நமக்கு மீட்பு உண்டு. ஊதாரி மைந்தன் கடவுளுடைய பிள்ளையாக மாறியதைப் போல நாமும் நமது பாவங்களை அறிக்கையிட்டு இந்த கடவுளுடைய பிள்ளைகளாக மாறுவோம்.
வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு, விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு,
இந்த கடவுள் நமக்கு அருள் வாழ்வை தருவார், வெற்றியை தருவார், உடல் உள்ள சுகத்தை தருவார், நோய்கள் நொடிகள் பிணிகளிலிருந்து விடுதலை தருவார், தீய ஆவியினுடைய பிடிகளிலிருந்து விடுதலை தருவார், தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை தருவார், உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றி தருவார்.
வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு, விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு, வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு.
இந்த கடவுளிடம் செபிப்போம், இந்த கடவுளிடம் செபிப்போம். இயேசுவே எங்களுக்கு விடுதலை தாரும், இயேசுவே விடுதலை தாரும், எங்களை விடுவிக்க வந்திருப்பவரே எங்களுக்கு விடுதலை தாரும், நல்லவரே விடுதலை தாரும், வல்லவரே விடுதலை தாரும், எங்களை தேர்ந்தெடுத்தவரே எங்களுக்கு விடுதலை தாரும், ஆண்டவரே எங்களுக்கு விடுதலை தாரும், இயேசுவின் இரத்தத்தினால் எங்களுக்கு விடுதலை தாரும், இறை வார்த்தையினால் எங்களுக்கு விடுதலை தாரும், இதோ இந்த நற்கருணை பிரசனத்தின் வழியாக எங்களுக்கு விடுதலை தாரும். ஆண்டவரே எங்களுடைய கண்களை திறந்தருளும். ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி திரும்பி வர இதோ இந்த வேளையில் செபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். தாயும் தந்தையுமானவரே, எங்களை கரம் பிடித்து வழி நடத்துபவரே, எங்களுடைய உள்ளத்தில் நாங்கள் நினைப்பதை கேட்பதற்கு முன்பாகவே கொடுத்து எங்களை ஆசீர்வதிப்பவரே, இதோ கண்ணீரோடும் கவலைகளோடும் நாங்கள் செபிக்கிற போது எங்களுடைய வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் செவி கொடுப்பவரே, நற்கருணை ஆண்டவரே, இதோ இந்த வேளையில் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. விடுதலை தரக்கூடியமை நோக்கி நாங்கள் நம்பிக்கையோடு செபிக்கிறோம். எங்களுடைய தேவைகளை ஏறெடுத்து மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு விடுதலை தாரும். ஆண்டவரே, தீய பழக்க வழக்கங்களிலிருந்து, தீய நண்பர்களுடைய சகவாசங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். ஆண்டவரே, குடி பழக்கத்திலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்று செபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்தையும் நீர் தொட்டு ஆண்டவரே, அவருடைய உள்ளத்தில் உமது தூய ஆவியானவர் பிறக்கும்படியாக, நல்ல இதயத்தை தரும்படியாக, ஆண்டவரே புது மனிதராக மாற்றும்படியாக செய்தருளும். இதோ ஆண்டவரே, உள்ளத்தில் இருக்கக்கூடிய பிடிவாதங்கள், ஆண்டவரே மனக்கசப்புகள், பாரங்கள், நோய்கள், நொடிகள், ஆண்டவரே பிணிகள், தீ ஆவியினுடைய கட்டுகள், பிடிகள் அனைத்திலிருந்து விடுவிப்பதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஆசீர்வதியும். ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய பாவத்தினால் நோய் நொடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம், தீ ஆவியினுடைய பிடிகளுக்குள் கட்டப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை நினைத்து பார்க்கிறோம். ஊதாரி மைந்தன் அறிவு தெளிவு மிகுந்தவனாக ஆண்டவரே நான் உமக்கும் தந்தைக்கும் எதிராக குற்றம் செய்தேன் என்று சொன்னதைப் போல, இதோ ஆண்டவரே நாங்கள் உமக்கு எதிராக பாவங்கள் செய்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். ஆண்டவரே விடுதலை தாரும். இயேசுவே விடுதலை தாரும். நீ தரக்கூடிய விடுதலை எங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறட்டும், அமைதியாக மாறட்டும். நாங்கள் உமது அன்பையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள செய்யட்டும். இயேசுவே எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே உமது இரத்தத்தினால் எங்களை மீட்டருளும். இயேசுவே உமது வார்த்தைகளினால் எங்களை கழுவி தூய்மைப்படுத்தியருளும். உமது வார்த்தை எங்களை குணமாக்கட்டும். உமது ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்தட்டும். இயேசுவே எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய ஜெபங்களை கேளும். இயேசுவே எங்களுடைய ஜெபங்களை கேளும். இயேசுவே எங்களுடைய ஜெபங்களை கேளும். எங்களுக்கு உடல் உள்ள சுகத்தை தாரும். எங்களை புதிய மனிதர்களாக மாற்றும். ஆமேன். மாண்புயர் கீதம் பாடி ஜெபிப்போம்.
மாண்புயரிவருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ் யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். இது ஏக தேவன் வாழ்கவே.
வானின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமேலெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பமீதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் தாரும். தந்தையாகி இறைவனோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்பவர் நீரே.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் தொழுகையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.